நிறைய வீட்டுல ஆண்கள் நிர்வாகம் பண்ணும் போதே பெண்கள் தான் நிர்வாகமா இருக்கும் இன்னைக்கு என்ன சாப்பாடு என்ன வாங்கணும் எவ்வளவு கொடுக்கணும் எது போகணும் எல்லாமே தான் வந்து என்ன செய்வாங்க கணக்கு வழக்கு போடுவாங்க நிறைய ஆண்களே சொல்லுவாங்க வீட்டுக்கு சாமான் வாங்கிட்டு கடையில பில்லு கேட்கறாரு வீட்டுக்கு தானே வாங்குறீங்க எதுக்கு பில்லு நான் வெறும் கேஷியர் தாங்க மேனேஜர் அங்க இருக்காங்க மேனேஜர் அங்க இருக்காங்க நான் புரியல வீட்டுக்கார மாட்ட பில்லு கொண்டு போய் கொடுக்கணும் இல்லாட்டி நீ என்னத்தையே வாங்கிட்டேன்னு என்னைய தப்பா கேக்குறாங்க இப்படி நிறைய வீட்டுல சொல்லாமலே அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு இந்த வாசலை வேற திறந்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க சொல்லவே தேவையில்லை இவர் துணி துவைக்கிற சாப்பாடு ஆகிற எல்லா வேலையும் இவர் தலையில வந்து விழுந்துரும் மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா ஆண்கள் வந்து பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் நன்மைக்காக பெண்கள் செஞ்சுக்கலாம் வீட்டுக்காரர் வந்து ஊதாரியா போய் செலவழிக்கிறாங்க நீ பில்லு கேளுங்க நானே சொல்றேன் ஒரு சும்மா எதுக்கெடுத்தாலும் போயிட்டு போயிட்டு மாடு கம்பு தோட்டத்துல வந்த மாதிரி கண்ணுல பாக்குறதெல்லாம் வாங்கிட்டு வராரா நீங்க அங்க வந்து கால் கட்டு போடுங்க கை விலங்க போடுங்க வேலைன்னு சொல்லல ஆனா ஆண் பெண்ணாவும் பெண் ஆணாவும் மாறுற இந்த வேலையை செஞ்சிட கூடாது இல்லையா அதுக்காகத்தான் மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா ஆண்களும் பெண்களும் கலந்திருக்கும் பொழுது ஆண்களுக்கு வந்து நிர்வகிக்கக்கூடிய பண்பை வந்து ஆண்கள்கிட்ட மார்க்கம் வந்து தனிச்சு கொடுத்துருது அதனால ஆண்கள் இருக்கிற சபையில பெண்கள் என்ன செய்யக்கூடாது பாங்க சொல்ல கூடாது ஆண்கள் தான் வாங்க சொல்லணும் பெண்கள் மட்டும் இருக்காங்களா தாராளமா அவங்க சொல்லிக்கலாம் தப்பு கிடையாது ஒரு வீட்டுல பத்து பெண்கள் இருக்கிறாங்க பாங்கு சத்தங்க தூரமா இருக்கிறாங்க டூருக்கே போயிருக்கிறாங்கன்னு வைங்களேன் அப்படி இருக்கும்போது அம்மாடி அப்படி நம்ம பாங்க சொல்லக்கூடாண்டாக நம்ம அப்படியே பாங்க சொல்லாம தொழுகாமலே இருந்துறதா அதெல்லாம் கிடையாது ஆண்கள் இல்லையா தாராளமா நீங்க என்ன செய்யுங்க உங்களுக்குள்ள பாங்க சொல்லிக்கோங்க பெண்கள் பெண்களுக்கு பாங்க சொல்லலாம் பெண்கள் தங்களுக்கு மத்தியில இமாமல் செய்யலாம் ஆண்கள் அதுல தலையிடாமல் இருந்தால் ஆண்கள் அந்த சபையில் இல்லாமல் இருந்தால் அதுதான் அதுக்கு திருவே ஒழிய பெண்கள் ஆண்கள் இருக்கும் போதா பாங்க கூடாது அவங்க மட்டும் இருக்கும் போது தாராளமா பாங்க சொல்லிக்கலாம் பாங்க கேட்காத பட்சத்துல